வள்ளி மணவாளனே. வருக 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 வள்ளி மணவாளனே, நலம் தருக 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 தணிகை மலை வேலனே. வருக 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 வள்ளி மணவாளனே, நலம் தருக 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 தணிகை மலை வேலவனே. வள்ளியை புணர்ந்ததந்த வள்ளி மலை அல்லவா, வரும்பழியில் நின்றதந்த ஞானமலை அல்லவா, வந்த சீனம் தணிந்ததந்த தணிகை மலை அல்லவா, வந்தவரை வாழ்விப்பாய் அழகு வடி வேலவா. வருக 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 வள்ளி மணவாளனே, நலம் தருக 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 தணிகை மலை வேலனே. வேல் வாங்கி வந்ததுந்த சிக்கல் நகர் அல்லவா, வில்லேந்தி நின்றதந்த வேற்காடு அல்லவா, வீடு மனை தருவதந்த சிறுவாபுரி அல்லவா, வினயகற்றி காத்தருள்வாய் அழகுபடி வேலவா. வருக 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 வள்ளி மணவாளனே, நலம் தருக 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 தணிகை மலை வேலனே. தண்ணீர் காட்டி நின்றதந்த மருதமலை அல்லவா, தண்ணீர் தாண்டி நிற்பதந்த தண்ணீர் மலை அல்லவா, தண்ணீருக்குள் நிற்பதந்த குறுக்கு துறை அல்லவா, கண்ணீர் துடைத்து காத்தருள்வாய் அழகு வடி வேலவா. வருக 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 வள்ளி மணவாளனே, நலம் தருக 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 தணிகை மலை வேலனே. பழத்துக்காக நின்றதந்த பழனி மலை அல்லவா, கிழக்கோலம் பூண்டதந்த சோலை மலை அல்லவா, அருவமாக நிற்பதந்த குருடி மலை அல்லவா, வருத்தம் நீக்கி காத்தருள்வாய் அழகுபடி வேலவா. வருக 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 வள்ளி மணவாளனே, நலம் தருக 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 தணிகை மலை வேலனே.
தந்தைக்கு உபதேசம் செய்த தந்த சுவாமி மலை அல்லவா, தந்தையுடன் காட்சி தருவதந்த இடைக்களி அல்லவா. தாரம் இருவரை எதிரெதிரே வைத்ததந்த இளஞ்சி அல்லவா, தங்கத்தேரில் வந்து காத்தருள்வாய் அழகுபடி வேலவா. வருக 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 வள்ளி மணவாளனே, நலம் தருக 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 தணிகை மலை வேலவனே.